Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون. وقال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن لا يخدع ولا يخدع، أو كما قال عليه الصلاة والسلام. வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக, அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் என்கிற உறுதியை கொண்டவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயத்தினுடைய நேர்வழிக்காக வேண்டி அவன் எப்படியாவது அல்லாஹ்விடத்திலே மனிதர்கள் திரும்பி வந்துவிட வேண்டும் என்கிற பெரிய எதிர்பார்ப்பை கொண்டவனாக இறைவன் சிறப்புக்குரிய நாட்களையும் சிறப்புக்குரிய மாதங்களையும் சிறப்புக்குரிய நேரங்களையும் அல்லாஹ் படைத்து தன்னை வணங்குவதற்காக எனது அடியான் எப்படியாவது என்னை தேடி வரமாட்டானா என்பதற்காக வேண்டி அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதம் ஷாபானினுடைய மாதமாக இருக்கிறது. ஷாபான் மாதத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது ஷாபானு ஷஹ்ரி என்று சொன்னார்கள். ஷாபானுடைய மாதம் இருக்கிறதே அது என்னுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு சிறப்பு, ஒரு பொருளுக்கு சிறப்பு, அது யாரோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்பதை வைத்துத்தான் இருக்கும். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பொருள் தொடர்புடையதாக இருக்கிறது என்று சொன்னால் அதை இறைவன் எந்த அளவுக்கு மதிக்கின்றான் என்பதை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஸ்லாம் பரவிய ஆரம்ப காலகட்டத்தில் பைத்துல் முகத்தஸ் என்கிற பள்ளிவாசலை முன்னோக்கித்தான் இறைவன் தொழச் சொல்லியிருந்தான். அப்படித்தான் ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்குகிறான். ஃபல நுவல்லி என்னக்க கிபிலத்தன் தரலாஹா, நாயகமே, நீங்கள் எந்த ஒன்றை கிபிலாவாக பொருந்தி கொண்டீர்களோ அதன் பக்கமே நாம் உங்களுக்கு கிபிலாவை திருப்பி கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் என்னமோ பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுக வேண்டும் என்று அல்லாஹ் விருப்பம். அப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குள்ள ஒரு விருப்பம் என்னன்னா, அல்லாஹ் காபத்துல்லாவை பார்த்து தொலை வைக்க மாட்டானா, தொலை சொல்ல மாட்டானா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தினால் இறைவன் அதை அறிந்து கொண்டு, நாயகமே, நீங்கள் எந்த கிபிலாவாக பொருந்தி கொண்டீர்களோ அந்த திசையின் பக்கமே உங்களை நாம் திருப்பி விட்டோம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். இறக்கினது மட்டும் இல்லை, இதிலே ஒரு சோதனையும் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். என்ன சோதனை? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸின் பக்கம் முன்னோக்கி பல காலம் தொழுதாங்க. ஆரம்ப காலத்துல, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல தொழுதுட்டு இருந்தாங்க. திடீரென்று வேற திசையில அல்லாஹ் மாத்தின உடனே சில பேர் வழி தவறி தடம் புரண்டு போனார்கள். ஏன்னா என்ன இந்த மனுஷன் கொஞ்ச நாளைக்கு அல்லாஹ்வை இந்த திசையில வணங்கினாரு, அப்புறம் பார்த்தா வேற திசையில வணங்குறாருன்னு சொல்லிட்டு மக்களை யார் உண்மையாளர்கள் என்று அறிவதற்காக வேண்டியும் அல்லாஹ் இதை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா எந்த திசையில தான் அல்லாஹ் இருக்கா அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிற போது, ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னவன் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா. அப்ப அப்படிப்பட்ட இறைவன் வலில்லாஹில் மஷ்ரிக்கு வல் மக்ரிபு, உங்களுக்கு கிழக்கு திசையாக இருந்தாலும் சரி மேற்கு திசையாக இருந்தாலும் சரி அந்த அத்தனை திசைகளும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று இறக்கிய இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருந்தி கொண்டதன் காரணமாக அவர்களின் பக்கம் அவங்க எந்த கிபிலாவை விரும்பினார்களோ அதை நமக்கு கிபிலாவாக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விருப்பத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை யாராவது ஒருத்தர் திட்டி விட்டாலோ ஏசி விட்டாலோ அதை உடனடியாக அல்லாஹ் கண்டித்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நோவினை தரும் சில விஷயங்கள். அப்ப அல்லாஹ் அதில் உடனே ஆயத்தை இறக்கிடுவான். அதற்கு உதாரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சச்சா அபூ லஹப். அவர் என்ன செய்யறாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி மக்களை கூப்பிட்டு அழைப்பு கொடுக்கிற போது உடனே அவர் சொன்ன வார்த்தை, தப்பல்லக யா முஹம்மத், முஹம்மதே நீ நாசமாக போ என்று சொல்லிவிட்டு அலிஹாதா ஜமாதானா, இந்த அல்லாஹ் ஒருவனை வணங்குங்கள் என்று சொல்வதற்காகவா என்னை நீங்கள் அழைத்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். கியாமத்து நாள் வரை அந்த ஆயத்தை சமுதாயம் ஓதிக்கொண்டிருக்கிறது. தப்பத் யதா அபீலஹப், அபூலஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும். அப்ப எதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிக்குமோ அதை இறைவனும் விரும்புகிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது என்னுடைய மாதம்னு சொல்றாங்கன்னா இந்த மாதத்திலே நீங்கள் செய்கிற வணக்கத்தை போல வேற எந்த மாதத்திலும் செய்திருக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை அல்லாஹ் இந்த மாதத்திலே விரும்புகிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபுடைய மாதம், இந்த மாசத்துக்கு முன்னாடியே ரஜப் அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லப்படுகிற ரஜபுடைய மாசத்திலிருந்து இந்த துஆவை கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபிலேயும் ஷாபானுடைய மாசத்திலேயும் எங்களுக்கு பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். ஓ பல்லிகனா ரமதான், எங்களுக்கு ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு வந்து விட்டாலேயே கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இதெல்லாம் எதை குறிக்கிறது? ஒரு மனிதன் வழி தவறி விட்டோம், இவ்வளவு காலம் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து விட்டோம், இனிமேலாவது நாம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே போய் நம்முடைய மன்னிப்பை கேட்க வேண்டிய நேரம் வரவில்லையா என்பதை ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்துவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆக்களை எல்லாம் கேட்கிறார்கள். ஏன்னா ரமலான் இருக்கிறதே உம்மத்துகளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட். எந்த அளவுக்குன்னு சொன்னா எந்த உம்மத்திற்கும் ரமலானை போன்ற ஒரு நோன்பு கொடுக்கப்பட்டது கிடையாது, ரமலானினுடைய நன்மைகளை போன்ற ஒரு நன்மையும் கொடுக்கப்பட்டது கிடையாது. அதனுடைய நோன்புக்கு அல்லாஹ் சொல்கிற போது அஸ்ஸௌமு லி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரிய வணக்கம், அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இன்னொரு வாக்கியத்தில் எப்படி வரும்னா நானே அதற்கு கூலியாக கிடைக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். அப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு அரசர் என்ன செய்யறாரு, தன்னுடைய ஊர்ல ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. என்ன அழைப்புனா, எல்லா விதமான தங்கம் வைரம் எல்லா பொருட்களையும் குவித்து விட்டு அதை யார் வேண்டுமானாலும் எந்த பொருளை தொடுகிறாரோ அந்த பொருள் அவருக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இப்ப எல்லோரும் வந்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு பொருள் தனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போறாங்க. அப்ப ஒரே ஒரு பெண்மணி வருகிறாள். அந்த பெண் என்ன செய்யறாங்க, அரசர்கிட்ட போய் மறுபடியும் அரசரே உங்களுடைய வாக்குறுதி என்ன, நீங்கள் என்ன அழைப்பு கொடுத்திருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த அரசர் சொன்னாரு, எந்த பொருளை நீங்கள் தொடுகிறீர்களோ அந்த பொருள் உங்களுக்கு சொந்தமானது, இது என்னுடைய வாக்குறுதி, இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுன்றார். உடனே அந்த அம்மா போய் நேரா அரசரை தொட்டு விடுகிறது. அப்ப அரசர் சொன்னார், அரசர் எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா வந்து அரசர் சொன்ன வாக்குறுதி உண்மை. ஏன்னா அந்த அம்மாவினுடைய யோசனை எப்படின்னா, ஒரு சிறு சிறு பொருட்களை நாம் எடுத்துக்கொண்டால் அதை சற்று காலம் தான் நம்மால் பிரயோகிக்க முடியும், உபயோகிக்க முடியும், இதெல்லாம் அழியக்கூடிய பொருள். ஆனா இந்த பொருட்களுக்கெல்லாம் சொந்தக்காரரான அரசரை நாம் திருமணம் செய்து கொண்டால் நல்ல முறையில நம்முடைய காலம் முழுவதும் நாம் நல்லா இருக்கலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்ப இதைத்தான் இறைவனும் விரும்புகிறான். ஏன்னா அழியக்கூடிய உலகத்தை நீங்கள் மனிதர்களை விரும்பிக் கொண்டிருக்கிறீர்கள். குல்லுமன் அலைஹா ஃபான், ஆனா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அழிந்து போகக்கூடியது. அல்லாஹ் ஒருவன் தான். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ் ஒருவன் தான் கியாமத்துடைய நாள் வரையிலும் நிலைத்திருக்கக்கூடியவன், அதற்கு பின்பும் நிலைத்திருக்கக்கூடியவன். எனவே அல்லாஹ்வை விரும்புங்கள் என்பதை உணர்த்தத்தான் இறைவன் இது போன்ற நாட்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றான். அதே மாதிரி ருபிய அன் அபி உமாமா அல் பாஹலி ரதியல்லாஹு அன்ஹு, அபு உமாமா பாஹலி ரதியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அறிவிப்பு செய்கிறாங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இதா தஹல ஷஅபான், ஷஅபானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபத்தஹிரு அன்ஃபுஸக்கும், உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வ அஹ்சினு நிய்யாத்திக்கும் ஃபீஹி, அதிலே உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னொரு ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா லா தகூல் ஹத்தா ஹத்தா நகூலு லா யுஃப்திரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபானுடைய மாதம் வந்து விட்டால் நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா நாயகம் நோன்பு விடவே மாட்டாங்க போல இந்த மாசத்துல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மாதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அதே போல அதே மாதிரி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ், நாயகமே, லம் அரக தசூமு மின் ஷஹரி மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷாபான். நாயகமே, இந்த ஷாபானுடைய மாசத்துல நீங்க அதிகமாக நோன்பு வைக்கிறத நான் பார்க்கிறேன், என்ன காரணம் நாயகமே அப்படின்னு கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாக்க ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு. எப்பா, இது ஒரு மாதம், இந்த மாசத்துல மக்கள் எல்லோரும் கண்டுகாமல் கண்டு கொள்ளாமல் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள். ஆனா இந்த மாசம் எங்க இருக்குன்னா பைன ரஜபியும் ரமலான், ரமலானுக்கும் ரஜபுக்கும் மத்தியிலே இருக்கிற ஒரு மாதம் இது. வஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு, நம்ம வருஷம் ஃபுல்லா செய்கிற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய நாள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே இருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க இல்லையா, ஒரு வருடத்துல என்னென்னலாம் செலவுகளை நாம் செய்திருக்கிறோம் என்பதை ஒரு பட்ஜெட் தாக்கல் மாதிரி செய்யறாங்க. அப்படித்தான் ஒரு அடியான் செய்கிற அத்தனை அமல்களும் அல்லாஹ்வுக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படுகிற மாதம் இந்த மாதம். இந்த மாசத்துல அதை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ உஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக எனது அமல் அல்லாஹ்விடத்துல போய் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நோன்பாளியாக இருக்கின்றேன் என்ற நிலைமையிலே என்னுடைய அமல்கள் காட்டப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாசத்திலே நான் அதிகமாக நோன்பு வைக்கிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப நோம்பினுடைய சிறப்பு இந்த ஷாபானினுடைய மாதத்திலிருந்தே ஆரம்பமாகி விடுகிறது. இதெல்லாம் அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய ரசூலுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய அடியார்கள் அதிக அதிகமாக இதில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனா காசு பணத்தை பத்தி சொல்கிற போது என்ன சொல்வாங்கன்னா, அத்துனியா ஜீஃபா, உலகம் இருக்குதே அது ஒரு செத்த பிணத்திற்கு சமமானது. தாலிபுஹா கிலாபுன், அதை தேடி செல்லக்கூடியவர்கள் நாய்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக ஹதீசுக்கள் எல்லாம் இருக்கிறது. ஏன்னா உலகத்தினுடைய ஒரு காரியத்திற்காக ஒரு மனிதன் ஈடுபடவே கூடாது. ஒரு விஷயம் நமக்கு வருது, அந்த விஷயம் உலகத்தினுடைய விஷயமும் இருக்குது, மறுமையினுடைய விஷயமும் இருக்குதுன்னா முற்படுத்த வேண்டிய விஷயம், முதன்மையான விஷயம் எதுவென்றால் மறுமையினுடைய விஷயத்தை தான் ஒரு மனிதன் முற்படுத்த வேண்டும். வியாபாரத்தினுடைய நேரம், வியாபாரம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய பாங்கினுடைய ஒலி கேட்டுவிட்டது என்று சொன்னால், ஜும்மாவுடைய நாளாக இருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் சரி, நம்முடைய வியாபாரங்களை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைகிறீர்களா என்பதை அல்லாஹ் சோதிக்கின்றான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும், மனுஷனுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் படைத்ததுக்கு காரணமே அவனை சோதிக்கிறதுக்காகத்தான். ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்லமல் செய்யக்கூடியவர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் மௌத்தையும் படைத்திருக்கிறேன் ஹயாத்தையும் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான். அதே மாதிரி முஃமின்களுடைய தன்மைகளை அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்கிற போது கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்றவர்கள். எப்படிப்பட்ட முஃமின்கள் தெரியுமா? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவங்களுடைய தொழுகை. முதல்ல அல்லாஹ் முஃமினுடைய தன்மையை சொல்லும் போது முதல் விஷயமே தொழுகையை தான் கொண்டு வரான். அவங்களுடைய தொழுகையிலே அவர்கள் பயபக்தி உடையவர்களாக இருப்பார்கள். வல்லதீன ஹும் அனில் லகவி முஅரிதுன், அடுத்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிற போது வீணான காரியங்களை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள். அப்ப நம்முடைய ரிஸ்கை நம்ம தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எப்படி ஒரு பறவை, சல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு காலையில ஒரு பறவை வெறும் வயிற்றாக பறக்கின்றது உணவு தேடி, மாலையில் வருகிற போது அந்த பறவை வயிறு நிரம்பி வீட்டுக்கு வருகிறது. அப்ப அதுபோல அல்லாஹ்வின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். ஏன்னா ரிசுக்கு கொடுக்கிற பொறுப்பு அல்லாஹ் கிட்ட இருக்குது. நீங்க எவ்வளவுதான் ஓடி ஓடி காசு சம்பாதித்தாலும் உங்கள் உடம்பிலே எந்த காசு ஒட்ட வேண்டும், எந்த காசு இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் அங்க நாடி வைத்திருக்கிறானே, அந்த கலா கதிர் என்கிற ஒரு பட்டியல் அதுல இருக்கிறது தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இன்னைக்கு உழைச்சாலும் சரி, நாளைக்கு உழைச்சாலும் சரி, இவ்வளவுதான் உழைச்சு அவர் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அல்லாஹ் நாடினால் அதை ஒரே நிமிடத்திலே அவரை ஏழையாக்க ஆக்குவதற்கும் அல்லாஹ் சக்தி படைத்தவன் என்பதை அல்லாஹ் ஒவ்வொரு வரலாற்றிலையும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். ஃபிரௌனுடைய வரலாறு நமக்கு தெரியும். எல்லா விதமான செல்வ செழிப்புகளையும் வைத்திருந்தவன். அந்த ஃபிரௌனை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்லாத்தை பத்தி சொல்லுகிற போது, நான் தான் அனா ரப்புக்குமுல்லா அல்லா, நான் தான் இறைவன், அல்லான்ற ஒரு இறைவனே இல்லைன்ற மாதிரி சொன்னான். அவுதுபில்லா. அப்ப அவ்வளவு பெருமை அடித்தவன் கடைசியில என்ன ஆகுது? மூசா அலைஹிஸ்ஸலாமை துரத்திக்கிட்டு போறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு இரவோடு இரவாக பனு இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். நடுவுல பார்த்தா கடல் வந்து நிற்கிறது. அந்த கடலிலே அல்லாஹ்வை நம்பிய மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வினுடைய உத்தரவு வருகிறது, தடியால் அடியுங்கள். தடியை எடுத்தாங்க, அந்த கடலிலே அடித்தார்கள். அடித்த உடனேயே கடல் பிரிவுகளாக பிரிகின்றது. அந்த கடலினுடைய பாதையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் பனு இஸ்ரவேலர்களும் செல்கிறார்கள். ஃபிரௌனும் என்ன செய்யறான்? சரி, அவங்க பின்னாடியே நம்மளும் போயிடுவோம், பாதை தானே, கண்களுக்கு தெரிந்தால் பாதையில எல்லாரும் நடந்து போகத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி இவனும் அதே பாதையில நடக்கின்றான். ஆனால் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தால் அந்த பாதை உருவானது என்பதை அவன் மறந்துவிட்டான். அப்ப கடல் அவனையும் அவனுடைய கூட்டாளிகளையும் மூழ்கடித்தது. அதுல அல்லாஹ் தாலா ஃபிரௌனுடைய உடலை இன்று வரையிலும் கியாமத்து வரையிலும் அல்லாஹ் நான் பாதுகாப்பேன், ஏன்னா பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால தான் இன்னைக்கு வரையிலும் மியூசியம்களிலே வைத்து அவனுடைய உடல் பாதுகாக்கப்படுகிறது. மியூசியம்ல வச்சு அவன் பாதுகாக்கல, அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டதை மியூசியம்ல நம்ம பார்க்கறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செல்வம் அழியக்கூடியது, அல்லாஹ் நிலையானவன் என்பதை ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் பதிய வைப்பதற்காக இறைவன் இதை ஏற்படுத்துகிறான். அதே மாதிரி போதும் என்கிற மனதோடு இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர்களும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்குன்னா, ஹந்தக்கு யுத்தத்தின் போது, அகல் யுத்தத்தின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். வயிற்றுல பார்த்தா ஒரு கல்லை கட்டியிருக்கிறாங்க. இருலோகத்தினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியும் பட்டினியுமாகத்தான் நமக்கு இருந்திருக்கிறார்களே தவிர வயிறு நிறைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே உண்டது கிடையாது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, தபஸ்ஸஅ அலா ஃபுகராஇல் முஸ்லிமீன மினல் மாலி, அவங்களுக்கு ஒரு ஃபி ஹிலாஃபதி முஆவியத் இப்னு அபி சுஃபியான், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சிக்கெல்லாம் பின்னாடி வர்றது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியினுடைய ஆட்சி, ஹலீஃபா அவங்களுடைய ஹலீஃபாவாக அவங்க இருக்கும்போது அவங்க அனுப்பி விடுறாங்க. எவ்வளவு திரகங்கள்னா மிஅத்து அல்ஃப், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் திரகங்களை அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப ஒரு லட்சம் திரகங்கள் என்றால் மிகப்பெரிய காசு. அந்த காசு ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய சுய தேவைகளுக்காக வைத்துக் கொள்ளாமல் அங்க மதீனாவிலே இருந்த எல்லா ஏழைகளுக்கும் பங்கு போட்டு கொடுக்குறாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த காசுகளை எல்லாம் ஒரே நாள்ல ஏழைகளுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடித்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அடிமை கேட்டாங்களா, அவங்களுடைய பணிவிடையாளர் கேட்டாங்களா, நீங்க நமக்காக வேண்டி லவ் அபுகைத்தலனா திர்ஹமன் லி நஷ்தரிய லஹமன், ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வைத்திருந்தால், ஒரு காசு கொஞ்சமா எடுத்து வச்சிருந்தீங்கன்னா நமக்கு இறைச்சி வாங்குவதற்காக அது பயன்படுமே அப்படின்னு சொன்னபோது நசீத்து நப்சஹா லவ் துக்கிர்த்த லஃபஅல்து, நீங்க சொல்லியிருக்கலாமே, நான் என்னை மறந்து விட்டேன். ஏழைகளுக்கு கொடுத்து உதவுவதில் தன்னை மறந்து விட்டார்கள், தனக்கு தேவையானவற்றை எடுத்து வைக்க கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறந்துட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அழியக்கூடியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே காரணம். ஏன்னா யோசித்து பாருங்கள், எவ்வளவுதான் செல்வங்களை நீங்கள் சேகரித்து வைத்திருந்தாலும் சரி, எந்த செல்வத்தையும் நீங்க கபர்ல போகிற போது யாரும் ஒரு பைசாவை கூட உங்களுடைய கபரிலே வைத்து உங்களோடு சேர்த்து அடக்கம் செய்ய முடியாது. எவ்வளவுதான் வீடு சொத்துக்கள் சுகங்களை நீங்கள் வாரி வாரி குவித்திருந்தாலும் உங்களுடைய கபருக்குள் நீங்கள் சென்றவுடன் உங்களுக்கு வேதனை ஆரம்பமாகிவிடும். நீங்கள் நரகவாதியாக இருந்தால். நீங்கள் சொர்க்கவாதியாக இருந்தால் அங்கு போனவுடன் நம்க நௌமத்தில் அரூஸ், ஒரு புது மாப்பிள்ளை தூங்குவதை போல நீங்கள் தூங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுவனத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டு விட்டு சுவனத்திலிருந்து காற்றுக்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதெல்லாம் ஹதீஸிலே வரக்கூடிய சுப செய்திகள். அதே மாதிரி சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க, இந்தமா ஹதர சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அல் மௌத அரஃபு மின் வஜ்ஹி அல் ஹௌஃப். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹுக்கு மௌத்து வந்துருச்சு. அப்ப மௌத்து வந்தபோது அவங்களுடைய முகத்துல ஒரு விதமான ஒரு பயம். அப்ப அவங்கள்ட்ட கூட இருந்தவங்க கேட்டாங்களா, மா யுஜுசிஉக யா அபா அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியாவரான சல்மான் அவர்களே எதனால பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களா, வகது கானத்துலக்க சாபிகத்துன் ஃபில் கைரி ஷஹீத்தல் கஸ்வாத், அதாவது நீங்க நாயகத்தோடு இருந்திருக்கிறீங்க, பல போர்களை புரிஞ்சிருக்கிறீங்க, அப்படிப்பட்ட நீங்களா இப்படி பயப்படுறீங்க மௌத்துக்கு அப்படின்னு சொன்னபோது அவங்க சொன்னாங்க, யுஜுசிஉனி அன்ன ஹபீபனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன ஃபாரகத்னா அஹத அஹித இலைனா ஐ யகூன புல்கத்து அஹதினா மினத் துன்யா கஸாதிர் ராகிபி. நான் பயப்படுவதெல்லாம் மௌத்துக்காக பயப்படல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் ஒரு விஷயம். என்ன விஷயம்னா, நம்ம மௌத்தாகிற போது ஒரு மனிதன் எப்படி இந்த உலகத்துல அனுபவிச்சிருக்கணும்னா, சும்மா ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு நம்ம போறோம் பிரயாணியாக, அப்படி போகிற போது எவ்வளவு கட்டுச்சாதம் அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போறோமோ அந்த அளவுக்குத்தான் ஒரு மனிதன் இந்த உலகில வாழும் காலமெல்லாம் அவ்வளவுதான் இந்த உலகத்துல அனுபவிச்சிருக்கணும். ஒருவேளை நான் அதிகமா அனுபவிச்சுட்டேன்னா அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணுமே அப்படின்றத நினைச்சு நான் பயப்படுறேன்னாங்க. எனவே வல்ல ரஹ்மான் நம் அனைவரையுமே இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அதிக அதிகமான அமல்களை செய்து செல்வத்தினுடைய இந்த துல-, துனியாவினுடைய ஆசைகளை விட்டு வெளியேறியவர்களாக அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்ற அடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.